Praise the Lord. உம் சித்தம் உம் சத்தம் என்ற நிகழ்ச்சியிலே உங்களை பார்க்கும்படியான ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த நாளிலே அவருடைய சித்தத்தை நம்ம கிட்ட வெளிப்படுத்தும்படியாக அவர் சித்தத்தின்படி நாமளும் இருக்கணும் என்ற வாஞ்சையுள்ள இருதயத்தை அவர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் பார்க்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அவர் நம்ம மேல வைத்திருக்கிற சித்தம். ஆமென். என்ன என்று பார்க்கும் பொழுது இப்படி தலைப்பு நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் நம்மளால முடியாததை அவர் தவிர்க்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளால எது முடியாதுன்றத ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதே இல்லை. God avoids the impossible things. Amen. நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதுதான் நம்மளுக்கு தரார். நம்மளால என்ன பண்ண முடியாதோ அவரே நம்ம கிட்ட இருந்து என்ன பண்ணுகிறார், தவிர்க்கிறவரா இருக்கிறார். இப்ப அதனால உங்களுக்கு நல்ல ஒரு கிளியரா ஒன்று தெரிஞ்சிருக்கணும். என்னன்னா, நம்ம வாழ்க்கையில ஃபேஸ் பண்ற ஒவ்வொரு விஷயமும், ஆண்டவர் என் வாழ்க்கையில கொடுக்கிற ஒவ்வொரு காரியமும் என்னால ஃபேஸ் பண்ண முடியும். ஹல்லேலூயா. ஃபேஸ் பண்ண முடியாததை ஆண்டவர் எனக்கு தர மாட்டார். ஆமென். எப்படி சொல்றேன் பார்த்துக்கோங்களேன். யாத்ராகமும் பதிமூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நமக்கு படிக்க கேட்கலாம். ஆமென்.
பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு
பாருங்க, பார்வோன் வந்து அந்த எகிப்திலிருந்து வரும் பொழுது ஆண்டவர் ஒன்று யோசிக்கிறார். அவர் பிளான் வச்சிருக்கிறார் பாருங்க. எங்க ஜனங்கள் யுத்தத்தை பார்த்தாங்கன்னா அவர்கள் மனமடிவு, they'll change their mind. Amen. அவங்க எங்க மைண்டை மாறி திருப்பி எகிப்துக்கு போயிட போறாங்க அப்படின்ற ஒரு அந்த நோக்கத்தோட ஆண்டவர் அந்த வழியாக விடாமல் என்ன செஞ்சார் பாருங்க, படிங்கம்மா.
பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல்.
ஆ ஆ அந்த வழி பக்கம்தான், ஆனாலும் அவர் என்ன பண்றதில்ல, அவர் அலோவ் பண்ணல. ஆமென். ஏன்னா என் ஜனங்களை இதை டாலரேட் பண்ண முடியாது, அவங்களால இதை மேற்கொள்ள முடியாது, அவங்க வந்து என்ன ஆயிடுவாங்க, சோர்ந்து போயிடுவாங்க. அதனால வந்து பார்த்தோன்னா இவங்களை என்ன பண்ண பண்ணிடலாம், வேற வழியில கொண்டு போகலான்னு சொல்லிட்டு சிவந்த சமுத்திரத்தை பிளக்கிற வழி எப்படின்னா, மனுஷனால அந்த ஒரு எல் அந்த ஒரு மைண்ட் என்ன பண்ண முடியும்னா மேற்கொள்ள முடியும். இது ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, அவர் செய்வார் என்று சொல்லி அவர்களால ஒரு தைரியம், ஒரு அற்புதத்தை பார்க்க முடியும் அப்படின்றது ஒரே நோக்கத்தினால தான் ஆண்டவர் வேற வழியாக கொண்டு செல்கிறார். இப்போ அதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, அவங்க சிவந்த சமுத்திரத்தை அந்த கடக்கும் பொழுதும் சரி, அதுக்கப்புறம் அவங்க பார்க்குற ஒவ்வொரு போர்லையும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அனுமதிக்கிறவரா இருக்கிறாருன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, அவங்களால முடியும். அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணுகிறாருன்னா, அவங்க போகிற ஒவ்வொரு பாதையிலும் பாருங்க, தண்ணி இல்லாத சூழ்நிலையிலும் அவங்களால பண்ண முடியும், அவங்களால இருக்க முடியும், அவங்களால டாலரேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நினைப்புல தான் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், அந்த வழியாக ஆண்டு பிள்ளைகளை என்ன பண்ண தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு போகிறார். ஆனா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல பாருங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்க அந்த கானான் தேசத்தை போய் பார்த்துட்டு வாங்க, அங்க இருக்கிறவங்களெல்லாம் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது ஏன் ஆண்டவர் அனுப்பணும்? அந்த இடத்துல அனுப்புறதுக்கு ரீசன் எதுனா, இவங்களால அவங்கள மேற்கொள்ள முடியும். ஆமென். இல்லைன்னா ஆண்டவர் சொல்லியிருப்பார்ல, அந்த பக்கம் போனான்னா அவங்க மடம் அடிவாகி திரும்பி போயிடுவாங்கப்பா, வேணாம் வேணாம் அப்படிலாம் காட்டாதன்னு சொல்லியிருப்பார்ல. ஆனாலும் ஆண்டவர் காட்டக்கூடிய சித்தம் கொண்டிருக்கிறாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அந்த மனுஷர்களால, கர்த்தருடைய பிள்ளைகளால வாய்க்க முடியும், அவர்கள் கானான்குள்ள போக முடியுன்றதுக்காக மட்டும்தான் ஆண்டவர் அந்த இடத்தை காண்பிக்கிறவரா இருக்கிறார். அதுல ரெண்டு பேர் உஷாரா தெரிஞ்சுக்கிட்டாங்க ஆண்டவருடைய சித்தத்தை எல்லாம், யோசுவாவும் காலேபும். நம்மளால மேற்கொள்ள முடியுன்றதுனாலதான் ஆண்டவர் நமக்கு அந்த கானான் தேசத்தை நம்மளுக்கு என்ன பண்றாரு, கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சில பேர் வந்து நிறைய நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், போராட்டங்கள்லாம் டாலரேட் பண்ண முடியாம, என்னால் இது செய்ய முடியாது, என்னால பண்ண முடியாதுன்னு நிறைய பேர் தான் வாழ்க்கையை முடிச்சுக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. இதுல கிறிஸ்தவர்கள் கூட அதிகமாக இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆமென். ஆண்டவர் தெளிவாய் நமக்கு வார்த்தைகள் சொல்லுகிறார். இன்னும் ஒரு வார்த்தை கூட நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுகிறேன். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நம்ம படிச்சிடலாம். ஆமென்.
மனுஷருக்கு நேரிட சோதனை அல்லாமல் சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
மனுஷனுக்கு நேரிட சோதனை அல்லாமல் வேற சோதனை நமக்கு நேரிடவே இல்லையா. ஹல்லேலூயா. இது வரைக்கும் நமக்கு என்ன பண்ணல, நேரிடல. அப்ப இது வரைக்கும் நேரிடாதத ஒண்ண இனிமேலும் ஆண்டவர் செய்வாரா? கண்டிப்பா என்ன பண்ண மாட்டாரு, செய்ய மாட்டாரு. அடுத்தது படிமா. ஆமென். அவர் நமக்கு எப்படி இருக்கிறாரு? எது நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரோ அது கடைசி வரைக்கும் எந்த சூழ்நிலையும் அவர் கொடுக்கவே மாட்டார். ஆமென். அவர் உண்மை உள்ளவரா இருக்கிறார். ஆமென். அடுத்ததுமா
உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, திராணிக்கு மேலாக, உங்களுடைய ஸ்டெபிலிட்டிக்கு மேலாக உங்களால் இவ்வளோதான் பண்ண முடியும்னு அவர் தெரிஞ்சா அது வரைக்கும் தான் அவர் பண்ண வைப்பார். அதுக்கு மேலாக அவரால் என்ன செய்ய மாட்டாரு, உங்களுக்கு கொடுக்கவே மாட்டார். ஆமென். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு அழகா சொல்றாரு, ஒரு நாளும் விட மாட்டார். ஆமென். அப்படிப்பட்ட தேவனை தான் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், நம்ம நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோம், நம்புகிறோம், அவரை வணங்குகிறோம், அவரை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப அவர் நம்ம இடத்துல எப்படி இருக்கிறார்னா, உன்னுடைய பிரச்சனை உன்னால சமாளிக்க முடியும். ஹல்லேலூயா. உன்னால டாலரேட் பண்ண முடியும். எத்தனை பேர் இந்த வார்த்தை வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்க நீங்க எல்லாம் சொல்ல போறீங்க, என்னால என்னால் எந்த மாதிரி பிரச்சனை என் வாழ்க்கையில் வந்தாலும் அதை நான் டாலரேட் பண்ணுவேன். ஆமென். ஏன்னா ஆண்டவர் என்ன டாலரேட் பண்ண முடியாததை எனக்கு ஆண்டவர் கொடுக்கவே மாட்டார். ஆமென். என்னால் டாலரேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுகிறார், வெளிப்படுத்த சித்தமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஒரு மனுஷனுக்கு அதிகபட்ச வலி அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த நேரம் பார்த்தீங்கன்னா, உண்மையிலே சொல்ல முடிய சொல்ல எப்படி சொல்றது, வாயில சொல்ல முடியாத ஒரு வலிகள் அவர்கள் அந்த நேரத்தில் அனுபவிப்பார்கள். அந்த பவுல் கூட சொல்றார், கர்ப்ப வேதனையாக இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வலி மனுஷன் வந்து பெறும் பொழுது அது எவ்வளோ ஒரு காரியமா இருக்கும் தெரியுமா? அவங்க வந்து அதை டாலரேட் பண்றாங்க பாருங்க. எதை யோசிச்சு அவங்க வந்து அந்த தாய் வந்து ஒரு டாலரேட் யூஸ் பண்றாங்க, அவ்வளோ வலியும் அவங்க தாங்கி கொள்ள முடியுது. ஏன்னா பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னா, அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வரும் பொழுது அவங்க பட்ட கஷ்டங்கள், அவங்க பட்ட வேதனைகள் எல்லாம் அந்த குழந்தை முகத்தை பார்த்த உடனே எல்லாமே மறைஞ்சிடும். ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் நாம் சந்திக்கும் பொழுது அந்த நேரத்துல ஒரு டாலரேட்டான ஒரு சகிப்பு தன்மையை ஆண்டவர் நமக்கு தரும் பொழுது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு அற்புதத்தை நீங்க பார்க்கும்பொழுது இந்த மாதிரியான ச ஏதோ எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சீங்களோ அது ஒரு நிமிஷம் மறைஞ்சே போயிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது யோசிச்சுக்கோங்க, இந்த எக்ஸாம்பிளை நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு தாய் தான் குழந்தை பிறக்கும் பொழுது அவளோட இருதயம் சரி, அவ ரொம்ப திட நம்பிக்கையா எப்படியாவது குழந்தை வந்துடும். ஆமென். எப்படியாவது குழந்தை வந்த உடனே அந்த குழந்தை முகத்தை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த நான் பட்ட கஷ்டம் எல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிடும் நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அதுதான் நம்ம ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு கிருபை. ஹல்லேலூயா. ஒரு தாய், ஒரு பலவீனமான ஒரு ஸ்திரீயே அவ்வளோ தூரம் டாலரேட் பண்ணி அவ்வளோ வலியை கொண்டு வந்து ஒரு குழந்தைய வந்து இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியும்னா, மனுஷராகிய நம்மளால முடியாதா? நம்மளால டாலரேட் பண்ண முடியாதா? நம்மளால சகிக்க முடியாதா? கண்டிப்பா நம்ம சகித்து நம்ம காண போகிற அந்த நன்மையை நாம் பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. அந்த நன்மையை பார்த்த உடனே கண்டிப்பா வந்து நம்ம என்ன ஆயிடும்னா, நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் நம்மளுக்கு என்ன ஆயிடும், ஒரு நிமிஷத்துல ஒரு நிமிஷத்துல ஒரு செகண்ட்ல எல்லாம் மறந்து போயிடும். இதுக்கு தானே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆமென். இது கிடைச்சது. அந்த நீங்க கட்ட நீங்க பட்ட அந்த கஷ்டத்துக்கான அந்த பதிலை நிச்சயமா நீங்க என்ன பண்ணுவீங்க, பெற்றுக்கொள்வீங்க. ஹல்லேலூயா. இந்த டாலரேட்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விஷயம் நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில நடக்கும்பொழுது இந்த மாதிரியான ஒரு சகிப்புத்தன்மை நமக்கு இருக்குமானால் இந்த மூணு காரியம் நம்மளோட இருதயத்துல ஒரு ஆழமா இருக்கும். என்ன முதலாவது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்குள்ள ஒரு பெல் பிலீவ் இருக்கும், ஒரு ஃபெய்த் இருக்கும். ஆமென். எப்படி ஒரு தாய் பாருங்க, அந்த நிறை மாத கர்ப்பிணி வந்து எப்படியாவது அவங்க மனசுல ஒரு நம்பிக்கையா இருக்கும், ஒரு ஃபெய்த் இருக்கும், எப்படியாவது குழந்தை என்ன பண்ணி தான் ஆகணும், வெளியில வந்துதான் ஆகணும். ஆமென். பத்து மாசத்துக்கு மேல ஒரு நாள் கூட அந்த த-, அந்த குழந்தை என்ன பண்ண முடியாது, வயிற்றுக்குள்ள இருக்க முடியாது. அப்போ உங்க பிரச்சனை என்ன இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்துதான் ஆகணும். ஹல்லேலூயா. அப்ப நீங்க அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. என்ன நீங்க சந்திக்கிற பிரச்சனையா இருந்தாலும் ஒரு நாள் அது முடிவுக்கு வந்துதான் ஆகணும். ஆமென். அது வரும். ஆமென். அது எப்படி வரும்ன்றது தான் நம்மளுக்கு என்னவா இருக்கிறது, வேதம் சொல்லுகிறது, என் ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிற ஒவ்வொரு திட்டமும் அது எதுக்குரியதான திட்டமா இருக்கிறது, நன்மைக்குரியனது. ஹல்லேலூயா. நம்மளோட வாழ்க்கையில வைத்திருக்கிற ஒவ்வொரு பர்பஸும் அது குட். ஆமென். நன்மைக்குரியதாகவே இருக்கிறதே தவிர தீமைக்குரியதானது ஒன்றுமே நம் வாழ்க்கையில தகப்பன் அனுமதிக்க விட மாட்டார். ஹல்லேலூயா. சோ முதல்ல நம்மளுடைய சகிப்புத்தன்மையில நம்மளுடைய இருதயத்துல அதிகமா காணப்படுகிறது என்னன்னா விசுவாசம், இல்ல நம்பிக்கை, இல்ல அந்த ஒரு என்னன்னா எப்படியாவது அது முடிஞ்சிரும்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்க வாழ்க்கையில இருக்கிறது. ரெண்டாவது என்ன பண்ணுனா உங்களுக்குள்ள ஒரு பிரேவ்னஸ் இருக்கும். ஆமென். இப்போ ஒரு பலவீனமான தாயா இருப்பாருங்க, என்ன பலவீனமா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னால முடிஞ்ச ஒரு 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 ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு கொடுக்க தான் செய்வாங்க. அவங்க இருதயத்துல எப்படி தெரியுமா இருக்கு, ஆஸ் ஏ நானும் ஒரு மதரா இருக்கிறதுனால நான் இதை நான் வந்து ஒரு தெளிவா உங்ககிட்ட பேச முடியும். எப்படி சொல்றேன்னா, அவங்களோட இருதயத்துல ஒரு பிரேவ்னஸ் வந்துரும். ஏன் நம்மளால முடியும், நம்மளால செய்ய முடியும் அப்படின்ற ஒரு பிரேவ்னஸ். ஏன்னா அங்க இருக்கிற டாக்டர்ஸ் கண்டிப்பா சொல்லுவாங்க என்னன்னா, உன்னால முடியும், உன்னால முடியும், உன்னால முடியும்னு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு உற்சாகத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும் உங்க இருதயம் ஆண்டவருக்குள்ளாக ஒரு உற்சாகத்தை ஆண்டவர் கொடுப்பார். ஆமென். நான் உன் கூட இருக்கிறேன், நீ எங்க போனாலும் நான் இருப்பேன். சி அந்த உற்சாகத்தை யார் கொடுக்கிறா? நம்மளுடைய கிறிஸ்து நமக்காக வார்த்தையின் மூலியமாய் நம்மளுக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு பாடுகளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. யாக்கோபு எகிப்துக்கு போகும் பொழுது அவன் மனசு ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ எகிப்துக்கு போப்பா, நான் உன் கூட வரேன். ஆமென். எவ்வளோ சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவரோட வார்த்தை எப்படி இருக்கும்னா நம்மளுக்கு ஒரு பிரேவ்னஸா கொடுக்கும், நம்மளோட கரேஜா நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு பிரேவ்னஸ் நமக்குள்ள கொடுக்கும். ஆமென். மூணாவது பாத்தீங்கன்னா நம்மளை கம்ஃபர்ட் பண்ணுவாங்க. யாரு? நம்ம ஆவியானவர். ஆமென். கண்டிப்பா நம்மள ஆண்டவர் நம்மளோட இருதயத்துல ஆவியானவர் நம்மளோட கம்ஃபர்டராக. ஆமென். ஆண்டவர் நமக்கு வந்து எந்த சூழ்நிலை, ஒரு அழு ஒரு ஒரு கண்ணீர் விடுகிற சூழ்நிலையோ அவர் ஒரு கம்ஃபர்ட்டாக நம்மளை அரவணைச்சு நம்மளை அவளை நம்மளை நம்மளை எப்படி சொல்றது, அவர் அன்பினாலே நம்மளை தேற்றுகிறத நம்ம உணர்த்தப்படுவோம். ஆமென். நம்ம கம்ஃபர்ட் பண்ணுவாங்க, நான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் உங்களை சுத்திலும் இருக்கும். உங்களை தனிமையா விட்டுட்டு இப்போ பாருங்க, அந்த மண் இந்த மிருகங்கள்லாம் வந்து குட்டி போடும் பாருங்க. நீங்க பாத்தீங்கன்னா அது தனிமையா இருக்கு. யார் பக்கத்துல வந்து கம்ஃபர்ட் பண்ணுவாங்க, யாரை பிடிச்சி இது பண்ணுவாங்க, அந்த வைல்டில் வாழ்ற ஒவ்வொரு மிருகமும் அதுவாக தானே அது செயல்படுது. ஆமென். ஆனா நமக்கு அப்படி ஆண்டவர் விடலையே, நம்ம தனியாவே விடலை. நம்மளை எப்படி வைக்கிறாரு? ஒரு கம்ஃபர்ட் ஜோனாவே வச்சிருக்கிறாரு. ஆமென். அந்த கம்ஃபர்ட் பண்றதுக்காக ஆவியானவர் நம்ம கூடயே இருக்கிறாரு. நம்ம கூட சப்போர்ட் பண்றதுக்கு எல்லாருமே ஆண்டவர் நமக்காக நியமித்து வைத்திருக்கிறார். ஆமென். அதனால தான் சொல்றேன், ஆண்டவருடைய சித்தம் என்னன்னா, நீ போகிற பாதையிலே நீ எவ்வளவு கரடு முரடான பாதைகளை நீ சென்றாலும் உனக்குள்ள ஒரு சகிப்பு தன்மை இருக்கணும். என்னன்னா, ஆண்டவர் என்ன திராணிக்கு மேலாக சோதிக்க விட மாட்டார். ஹல்லேலூயா. என்னால டாலரேட் பண்ண முடியும், என்னால ஜெயிக்க முடியும்னால தான் இந்த பிரச்சனை நான் எனக்கு வந்திருக்குது, நான் சந்திப்பேன் அப்படின்ற ஒரு விசுவாசம், பிரேவ்னஸ், கம்ஃபர்ட் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். யோபுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை பாருங்க. அவர் ஆரம்பத்துல விசுவாசமா இருந்தாரு, ஆனா பிரேவ் கொஞ்சம் இல்லாம இருந்தது. அப்புறம் போக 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 அவருக்குள்ள ஒரு பிரேவ்னஸ் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சொல்றாரு, அவருக்குள்ள ஒரு கம்ஃபர்ட் அவர் ஃபீல் பண்ணாரு, ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. இதுதாங்க, நீங்க என்ன ஃபேஸ் பண்ணாலும் கவலைப்படாதீங்க, என்னால இதை மேற்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் உங்க இருதயத்துல ஆழமா இருக்குமானால் கர்த்தருடைய சித்தத்தை நீங்கள் செய்கிற பிள்ளைகளாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை நடத்துவார். God bless you.